இன்றைக்கி உடல் நலத்தை பற்றி பேசுகிற அளவு மனநலத்தை பற்றி மக்கள் அவ்வளோவா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மனசுங்கிறது மூளை மூலமாக செயல்படுற ஒரு உறுப்பு. எண்ணம், உணர்வு, செயல். அவங்களோட வாழ்வு, அவங்களோட செயல்பாடு எல்லாத்தையும் பாதிக்கும் போது தான் அதை மன நோய்கள்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் டிஸார்டர்ஸ்னு சொல்லுவோம். ஆன்லைன் ஸ்கேம்லாம் கேள்விப்படுறோம். இது இல்லாமல் பிஹேவியரல் அடிக்ஷன்னு சொல்கிறோம். STV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் SR Nirmal, மனநல மருத்துவர். திருச்சியில் அருண் ஹாஸ்பிட்டல், காவேரி தென்னூர் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன். இன்றைக்கி உடல் நலத்தை பற்றி பேசுகிற அளவு மனநலத்தை பற்றி மக்கள் அவ்வளோவா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் அதை பற்றி பேசலான்னு யோசித்தோம். ஸோ மனம் அப்படிங்கிறது உடம்புல உருவம் இல்லாமல் இருக்கிற ஒரு உறுப்பு. ஸோ இருதயம்னா இங்கே இருக்குங்கிறோம், கிட்னினா இங்கே இருக்குன்னு சொல்கிற மாதிரி மனசுனா எங்கே இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. மூளை இங்கே இருக்குது. மனசுங்கிறது மூளை மூலமாக செயல்படுற ஒரு உறுப்பு. எண்ணம், உணர்வு, செயல், திங்க்கு, ஃபீலு, டூ, இதுதான் மனசுங்கிறோம். ஸோ இதில் எப்போயாவது மாற்றங்கள், பிரச்சனைகள் வரும்போது தான் அது மனநல பாதிப்புனும், அந்த மனநல பாதிப்புனால் வர தாக்கங்களெல்லாம் உடல், வாழ்க்கை, அவங்களோட வாழ்வு, அவங்களோட செயல்பாடு எல்லாத்தையும் பாதிக்கும் போது தான் அதை மன நோய்கள்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் டிஸார்டர்ஸ்னு சொல்லுவோம், டிசீஸ்னு சொல்கிறது இல்லை. இப்போ இதில் பரவலாக பேசப்படுறது வந்து மன அழுத்தம். ஸோ மன அழுத்தம்ங்கிறது மனநோயாக நாங்கள் பார்க்கல. ஒரு ஒரு ஆள் மேலே வந்து அவரால் செய்யக்கூடிய வேலையோட அவர் மேலே திணிக்கப்படுற, அவர்கிட்ட இருக்க திறனோட அவர் மேலே எதிர்பார்ப்புகள், திணிப்பு அதிகமாகும் தான் அவர் நினைக்கும் போது தான் ஒரு ஆள் மன அழுத்தத்துக்கு உள்ளாவார்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நேரம் பற்றாமை, பணச்சுமை, வீட்டில் இருக்க பிரச்சனைகள், இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு மார்க் நல்லா வருவோமா இல்லையா, நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், வேலையில் இருக்க ப்ரெஷர், இதெல்லாம் சேர்ந்து அதுக்கு தீர்வு காணாத போது மன அழுத்தத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ மன அழுத்தம் வரவங்களுக்கு என்னெல்லாம் ஆகலாம்? அவங்க செயல்பாடு குறையும், மார்க் திறமை குறையும், மார்க் கம்மியாகுவாங்க, உடல் உபாதைகள் வரலாம், தலைவலி வரலாம், தூக்கம் குறையலாம், பசி கம்மியாகலாம், இல்லை நிறைய நிறைய பசி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உடல்லையும் மாற்றங்கள், ஒரு டென்ஷனாகவே இருக்கிறது, நகம் கடிச்சிக்கிறது, ஒரு மாதிரி ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக நடந்துகிட்ருக்கிறது, இது மட்டும் இல்லாமல் தூக்கம், பசி, தாம்பத்தியம் எல்லாத்தையுமே மன அழுத்தம் இருந்தால் பாதிக்கலாம். ப்ளஸ் மன அழுத்தம் தொடர்ந்து இருக்கும்போது மனநோய்களும், பிபி, ஹார்ட் அட்டாக் போன்ற உடல் நோய்களும் வரலாம். ஸோ அதனால் மன அழுத்தத்தை குறைச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு சில வழிகளை போக்கணும். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறேன் பேர் வழிங்கிறதுல சிலர் வந்து உடனடியாக நிம்மதி தர மாதிரி, உடனடியாக சந்தோஷம் தர மாதிரி விஷயங்களில் போய் மாட்டிக்கிறோம். உதாரணத்துக்கு போதை பழக்க வழக்கங்கள். இப்போ மதுவிலேருந்து ஆரம்பித்து சிகரெட் புகையிலேருந்து ஆரம்பித்து இப்போ எவ்வளோ எவ்வளோ புது புது போதை பழக்கங்கள் இளைஞர்கள் ரொம்ப சிறு வயசுலேயே உள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அது உடனடியாக அவங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குது, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட அடிக்கும் போது ஒரு கெத்தாக இருக்கிறனால மாட்டிக்கிறாங்க. பட் அதில் யார் வந்து டிபெண்ட், அதாவது அடிமையாயிடுறாங்க, யார் மாட்டிக்கிறாங்க, யார் மீண்டு வராங்கன்னு முன்கூட்டி சொல்ல முடியாதனால பொதுவாக இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. இப்போ வேறு என்ன பண்ணலாம் ரிலாக்ஸ் பண்ணோன்னா, அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்களுக்கு என்ன விஷயங்கள் பிடிக்குமோ, ஒரு எக்ஸசைஸ், ஒரு உதாரணத்துக்கு மியூசிக்கு, குடும்பத்தினருடன் நம்மளால் நிறைய நேரம் செலவு பண்ண முடியாட்டியும் ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு சந்தோஷமாக இருக்குது, சுற்றுலா போகிறது, விளையாடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒன்றும் இல்லாமல் பல வெரைட்டிஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அழுத்தம் ஏற்படாமல் பார்த்துக்கலாம். பட் இதில் இப்போ இந்த ஜிம், இப்போ எக்ஸசைஸ்னு சொன்னனால டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்து, இப்போ அளவுக்கு அதிகமாக ஜிம்மில் போய் செய்கிறது, பாடி பில்ட் பண்ணுறேன், பவர் லிஃப்ட் பண்ணுறேங்கிற உடம்பு ஏற்றணுங்கிறதுக்காக ஊசிகள் போட்டுக்கிறது, ஸோ இது மாதிரி பண்ணுறதுனாலே என்னமோ இப்போல்லாம் நிறைய பேர் வந்து எக்ஸசைஸ் நிறையா பண்ணுறவங்க இறந்து போகிறதாகவும் கேள்விப்படுறோம். இப்போ இது ஒரு கொரோனானால் வந்து உடல் மாற்றம்னு எடுத்துக்கிறதா என்னன்னு சொல்லலை. ஸோ எது செஞ்சாலும் ஒரு அளவு, எவ்ரி திங் இன் மாடரேஷன், அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சுங்கிற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் உடல் நலத்துக்கு ஏற்றாப்புல உங்கள் வயசுக்கு என்னென்ன செய்யலாம், என்ன பண்ணலான்னு ஜிம் ட்ரைனர்ட்டையோ நீங்கள் பார்க்குற டாக்டர்கிட்டயோ கலந்து பேசிட்டு செஞ்சால் இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஸோ இது இல்லாமல் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் சொன்ன மற்ற வழிகள் தவிர யோகாசனம் ரொம்ப அருமையான ஒரு டூல். மூச்சு பயிற்சி முழுசாக யோகா செய்யாட்டி அட்லீஸ்ட் மூச்சு பயிற்சி, சூரிய நமஸ்காரம், அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். நல்ல நட்பு, குடும்பத்தினரோடு நல்ல இனிமையான டைம் செலவு பண்ணுறது, இதெல்லாம் மனசை ரிலாக்ஸ் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பட் இது இல்லாமல் வேறு என்னெல்லாம் பிரச்சனைகளுக்கு எங்களை மக்கள் பார்க்க வருவாங்கன்னா, மனநோய்கள் தாண்டி மனநோய்கள் பல தரம் இருக்குது. மனப்பதட்டம், மனச்சோர்வு, கற்பனை, சந்தேகம், இதெல்லாம் தாண்டி போதை பழக்கங்கள், இது இல்லாமல் இப்போ நிறையா புதுசாக வந்து வேறு வேறு விஷயங்களுக்கு பழக்கமாக வரும். ஒரு உதாரணத்துக்கு செல்ஃபோன் யூஸ் பண்ணோம்னா அதில் ரொம்ப அடிக்ட். நிறைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை பற்றி அதான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. எப்போ பார்த்தாலும் வீடியோ கேம் விளையாடுறாங்க, ஃப்ரீ ஃபயரு, பப்ஜி, என்னென்னமோ போயிட்டே இருக்குது. இது இல்லாமல் இன்ஸ்டாகிராமு, ஸ்னாப் சாட்டு, ஸோ இதில் வர விளைவுகளை தாண்டி இப்போ இதில் நம்ம பர்சனல் டேட்டாவை ரிலீஸ் பண்ணால் ஒன்ஸ் ஃபார் ஆல் நம்மளோட டேட்டா வெளியே போயிடுது. ஆன்லைன் ஸ்கேம்லாம் கேள்விப்படுறோம். இது இல்லாமல் பிஹேவியரல் அடிக்ஷன்னு சொல்கிறோம். அதே விஷயத்தை மறுபடி மறுபடி செய்ய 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 மேலும் தூண்டப்பட்டு அது இல்லாமல் இருக்க முடியாமல் போகிறது. கேம்ஸ்லலாம் பணத்தை நிறையா செலவு பண்ணுறது, குறுக்கு வழியில் சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு இப்போ ஆன்லைன் ரம்மி இந்த மாதிரி கேம்ஸில் my dream 11 மாதிரி போகிறது. ஸோ இதெல்லாமும் ஒரு உடனடியாக அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுறேன்னு போய் நீங்கள் சில பழக்கங்களில் மாட்டிக்கிட்டு பின்னாடி கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடாமல் ஒரு உறவுகளை மேம்படுத்திக்கிறது, நம்ம கூட இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கள நல்லா பார்த்துக்கிறது. ஸோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உடலும் பாதிக்க மாட்டீங்க. இப்போ இது இல்லாமல் எங்ககிட்ட நிறையா படிப்பு சரியாக படிக்கல, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, லவர்ஸ்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கவுன்சிலிங்க்கு வருவாங்க. அந்த மாதிரி வரவங்க மனநல டாக்டருங்களையும் பார்க்கலாம். ஏன்னா நோய் இருந்தால் நாங்கள் நோயை பார்த்து சரி பண்ணி தருவோம். அது இல்லாட்டி உளவியல் ஆலோசகர்கள்னு சொல்லுவோம், சைக்காலஜிஸ்ட்டும் இருக்காங்க, அவங்க பார்க்கலாம். ஸோ மருந்து மாத்திரைகள் மட்டும் இல்லாமல் மனநலம்னா வெறும் தூக்க மாத்திரை கிடையாது. தூங்குறதுக்கு தேவையான தூக்க மாத்திரை, அது இல்லாமல் அவங்க உடலில் இருக்கிற ரசாயன மாற்றங்களுக்கு ஏற்றாப்புல மாத்திரைகளை தாண்டி வேறு பல விதமான சிகிச்சைகள், தெரப்பீஸ்ன்னு சொல்லுவோம். டாக்கிங் தெரப்பியில் இப்போ கவுன்சிலிங்னு நம்ம புரியறதுக்காக சொல்கிறோம். அதிலே பல விதமான தெரப்பிகள் இருக்குது. சிபிடி, மைண்ட்ஃபுல்னஸ், ஸோ இந்த மாதிரி சிகிச்சைகள் எடுத்தால் நம்ம மனநோயின்னு இல்லை, நம்ம நல்ல மனநலத்தோடு இருந்தால் நம்ம உடலையும் நல்லா இருக்க முடியும், நம்ம வாழ்க்கையும் நம்ம இன்னும் முழுசாக அனுபவித்து சந்தோஷமாக நம்ம என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ மனசை பார்த்துக்குங்க, உடம்பை பார்த்துக்குங்க. எதுவும் தேவைன்னா எங்களை மாதிரி டாக்டருங்களை தயக்காமல் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ மனநல டாக்டரை பார்க்க வரவன் லூஸு கிடையாது. ஸோ லூசுங்கிறவங்களே அந்த நோய் உச்சக்கட்ட தாக்கமாக போய் அதுக்கான சிகிச்சை எடுக்காமல் இருக்கவங்க தான் அப்படி இருப்பாங்க. அவங்கள கூட கரெக்டான சிகிச்சை எடுத்தால் ஓரளவு கட்டுப்படுத்த முடியும். ஸோ தயங்காமல் வந்து உங்கள் பிரச்சனைகளை மனம் விட்டு பேசுங்க. பிரச்சனைகளை பேசுகிறது கோலத்தனம் கிடையாது, பேசுகிறது ஒரு தைரியம். ஸோ நண்பர்கள்ட்டையோ மற்றவங்கள்ட்டையோ ஒரு டாக்டர்ஸ்கிட்டையோ வந்து உங்கள் ப்ராப்ளமை ஷேர் பண்ணி சின்னதாக இருக்கும் போதே சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழலாம்.